ஒரு ஊர்ல பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஊர்ல பாம்பு நிலவ முழுங்குச்சு. ஒரு ஊர்ல ஒரு பையன் குருக்கு தட்சணை கொடுக்காமலே வில் வித்தைய கத்துக்கிட்டான். அதனால அவனுடைய கட்டை விரல் வெட்டப்பட்டது. அப்படி அந்த குருவை ஏமாத்தி கத்துக்கிட்ட அந்த பையன் பேரு ஏகலைவன். ஒரு ஊர்ல ஒருத்தன் தலைகீழ தவம் பண்ணனா, அதனால அவன் தலைய வெட்டணும். ஒரு ஊர்ல ஒரு தாத்தா ஒரு கிராமத்துல இருக்கிற மொத்த குடிசைகளையும் கொளுத்துனாராமா. ஒரு ஊர்ல ஒரு பையன் எரிஞ்சிட்டு இருக்கிற குடிசையில இருந்து வெளியே ஓடி வந்து, ஐயோ என் குடிசைய கொளுத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்படி சொல்ற அந்த பையன் கிட்ட போய், ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாத, அந்த குடிசையை கொளுத்துனா தாத்தாவோட மனசு புண்படுதாமா. கொளுத்துன உங்க தாத்தாக்கு மிகப்பெரிய கதை இருந்துச்சுன்னா எரிஞ்ச என் குடிசைக்கும் ஒரு கதை இருக்குது. எங்க அப்பா சொல்லாம போன கதை, என் தாத்தா சொல்ல முடியாம போன கதை. கிடைச்சிருக்கிற வாய்ப்புல நான் இத சொல்றேன். இது இன்னைக்கு மட்டும் இல்ல, சாகும் வரைக்கும் நான் இத சொல்லுவேன். சொன்ன அந்த பையன் பேரு மாரி செல்வராஜ்.
என்னை பாதித்த கதை, என் அப்பாவின் கதை, என் தாத்தாவின் கதை சொல்வதற்கான நான் சாக வரைக்கும் சொல்லுவேன். ஓகேங்களா? அதை என் அரசாங்கம் முடிவு பண்ணும், என் சட்டத்திட்டம் முடிவு பண்ணும், தனி மனுஷன் முடிவு பண்ண முடியாது. ஒவ்வொரு தனி மனுஷனையும் உங்கள் வாழ்க்கை வேறு, என் வாழ்க்கை வேறு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வச்சு நீ பார்க்கக்கூடாது. எனக்கு சட்டம்னு ஒன்று இருக்குது, அரசாங்கம்னு ஒன்று இருக்குது, சென்சார்னு ஒன்று இருக்குது. நான் கதையை யோசிக்கும் போதே அதுக்கான எல்லா சட்டத்திற்கும் உட்பட்டு தான் கதையை சொல்கிறேன்.
மாரி செல்வராஜ் படம் எடுத்தா ஆண்ட சாதி தாத்தாக்களுக்கெல்லாம் அடி வயிறு கலக்குதாமா. ஏன் அதே ஆண்ட சாதி தாத்தாக்கள் எல்லாம் கொளுத்தும் போது எந்த வயிறு கலக்கலையான்னு யாராவது கேட்டுற போறாங்க. ஏங்க வயிறுக்கு மயிறுன்னு ரைமிங்ல வந்ததுனாலதான் சொன்னேன். வேணா கயிறுன்னு வச்சுக்கோங்க, யார் வேணாம்னு சொல்ல போறா? நீங்க தான் கலர் கலரா கயிற கையில கட்டுற ஆளுங்களாச்சே. வேணா இப்படி சொல்லிக்கலாமா, வயிறு கலங்கின தாத்தாக்களுக்கெல்லாம் அன்னைக்கு என்ன கயிறு கலங்கலையா அப்படின்னு யாரா கேட்டுற போறாங்க. ஏன்னா எங்களுக்கும் கதை சொல்ல தெரியும். கதை கேட்டுட்டே இருந்தால என் தாத்தா ஒருத்தன், அவன் ஏதோ கதைய மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம அவங்க தெருவுல நடக்க கூடாது, நம்ம நல்ல துணி போடக்கூடாது, நல்ல சட்டை போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, அவங்க குளத்துக்கிட்ட போக கூடாது, அவங்க ஏதாவது வேலைன்னு கூப்பிட்டாலும் அவங்க வீட்டுக்கு பின்னாடி வழியாதான் போயிட்டு வரணும், அவங்க முன்னாடி சைக்கிள் கூட ஏறி உட்கார்ந்து ஓட்டிட்டு போயிடக்கூடாது, தள்ளிட்டு தான் போகணும். இப்படி எல்லா கதையும் சேர்த்தி சேர்த்தி ஏன் தாத்தா ஒரு கதைய மனசுக்குள்ள வச்சிருக்கான். அந்த கதையெல்லாம் கேட்டு பார்த்த எனக்கு நான் பென்ஸ் கார்ல போனா என்ன தப்புன்னு தோணுச்சு, நான் போறேன் அப்படின்னு சொல்லிதான் மாரி செல்வராஜ் வந்தாருங்க. பென்ஸ் கார்ல வந்தாரு. அத பார்த்த இவங்களுக்கு, அதாவது ஆண்டவர்களுக்கு, ஆண்ட பரம்பரையினர்களுக்கு எங்க கதையெல்லாம் கேட்டு காலால நடந்த போன உங்க தாத்தனுங்க இங்க உன் தாத்தன் சொன்ன கதையை எனக்கே திருப்பி சொல்லி நீ எப்படிடா கார்ல வரலான்னு கேக்குறாங்க. அப்படி தாண்டா வருவான் அப்படின்னு அண்ணன் சொல்லி இருக்கணும். அண்ணன் சொல்லல, உங்க மனசு புண்பற்ற கூடாதுன்னு தான். இதுலயும் அந்த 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 சம்பவம் எல்லாம் நடக்கும் போது மாரி செல்வராஜ் ட்ரௌசர் கூட போட்டிருக்க மாட்டாராமா. யாரு சொன்னா? சத்திரிய சான்றோர் படையினுடைய தலைவர். சத்திரியர்னு வச்சதே தப்பு, சான்றோர்னு வச்சது தப்பிலும் தப்பு. அது என்ன பட? இவருக்கு மாரி செல்வராஜ் ட்ரௌசர் போட்டிருந்தா என்ன, இல்ல பொறக்காம இருந்தா அதான் என்ன? என்ன சார் நிலாவ பாம்பு முழுங்கிருச்சுன்னு சொல்ற கதையை இப்ப வரையும் ஆடு கேட்டுட்டு இருக்க ஆளுங்க தானே நீங்க? ஆட சரஸ்வதி பூஜை பண்ணனா கல்வி கிடைக்கும்னு நம்புற ஆளுங்க தானே நீங்க? எந்த கல்வி? புக்குல பிரிண்ட் பண்ண கல்வி கிடைக்கும்னு நம்புற ஆளுங்கல்ல. அட சரஸ்வதின்னு பேரு வச்ச பாட்டிக்கே கல்வி கிடைக்காம இருந்ததுங்கிறது சத்திரிய சான்றோர் படைக்கு தெரியல. அத ட்ரௌசர் கூட போடாத மாரி செல்வராஜ் கேள்விப்பட்டு எங்க சரஸ்வதி படிக்கலாங்க, அப்படி படிச்ச சரஸ்வதியோட பேரு தான் மணத்தி கணேசன். ஆனா சும்மா படிக்கலைங்க, பட்டமே வாங்கினாருங்க போய். அப்படி படிக்க ஆரம்பிச்சதுல இருந்து பட்டம் வாங்கின வரையும் இருக்கிற அந்த வரலாறு இருக்குல்ல, அந்த வரலாறு நெடிக்க இருக்கிற அந்த பயணத்தை ரொம்ப சிம்பிளா தான் சொல்லியிருக்காரு. இதுக்கே இவங்கனால தாங்க முடியல, இவங்க மனசு புண்படுதே. அண்ணன் சாகர வரைக்கும் இருக்கிற அந்த கதைய சொன்னா இந்த கதையெல்லாம் கேட்டு மாரி செல்வராஜுகள் உருவாகிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு மாரி செல்வராஜ் உருவாகிறதுக்கு தான் லேட் ஆச்சு. இன்னைக்கு மாரி செல்வராஜ் உருவாக்கி வச்சிருக்கிற அந்த கோட்டை இருக்குல்ல, கோட்டை, that platform, the stage of the மேடை ஆஃப் the height, அங்க நின்னு வா எல்லாத்தையும் பார்க்கலான்னு கூப்பிடுறாரு. உடனே ரிப்போர்ட்டர்ல இருந்து கம்பவுண்டர்ல இருந்து எல்லா போர்ட்டர் வரைக்கும் என்னென்ன இது கதை இவங்களுக்கு தானே புடிச்சுக்குது, இவங்களுக்கு பிடிக்கலையே, இவங்களுக்கான கதையை எப்ப எழுத போறீங்க? ஆனா அந்த கதையை தானே கடந்த 50 வருஷமா நீங்க எல்லாரும் எழுதிக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருந்திருக்கீங்க. எங்களுக்கான கதையை எடுக்க ஆரம்பிச்சு 5 வருஷம் தானே ஆச்சு. ஏசமா காலடி மண் எடுத்து நெத்தியில வச்சுக்குவோம், கண்ணு போட போகுதையா அப்படின்னு குனிஞ்சே பாட்டு பாடிக்கிட்டு இருந்தோம்ல, பாதம் பட்டா அப்படின்னு குதிரைக்கு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருந்தோம்ல. ஒரு நாள் கூட அந்த குதிரையோ குதிரை வண்டியோ தொட்டு பார்த்தது இல்லைங்க, பின்னாடிதான் ஓடி இருக்கிறோம். ஆனா நம்ம கவுண்டமணி அண்ணனே கேட்பாருல்ல, ஏன்னா தான் எங்களுக்கு எப்போ கொட்டாங்குச்சியிலே கொடுத்துட்டு டம்ளர்ல கொடுத்தா என்னன்னு கேட்பாரா? அதுக்கு மனோரமா, சாரி மனோரமா இல்ல, உங்க ஆளுங்க சொல்லுவாங்க. அப்படி கொடுத்தா உங்களுக்கும் எங்களுக்கும் என்னடா வித்தியாசம்? நம்ம மாரி செல்வராஜ் அண்ணன் வந்து இங்க பாருங்க இவங்க கொட்டாங்குச்சியில குடுத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாரு. உடனே வந்து ஏங்க அவங்க குடுக்கறதுக்கு ஒரு நியாயம் இருந்துச்சுல்ல, அத பத்தி நீங்க எப்ப படம் எடுக்க போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. சரி, கொடுத்த கதையை தானே நீங்க சொல்லிருக்கீங்க, குடிச்ச கதையை நாங்க சொல்றோம்னு சொன்னா வயிறு கலங்குது, அப்புறம் சாரி கயிறு கயிறு கலங்குதே. கலங்கட்டு கலங்கட்டு, தப்பெல்லாம் இல்லைங்க. ஆனாலும் நம்ம மாரி செல்வராஜனை எந்த இடத்துலயும் அசராம ரொம்ப தெளிவா என் உரிமை, இந்திய அரசியலமைப்பு சாசனம் கொடுத்திருக்கிற உரிமை, நானும் all Indians are my brothers and சிஸ்டர்ஸ்னு கை தூக்குனவன் தானே. ஒரு விஷயத்த நீ அங்க இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க, இங்கிருந்து என்ன இருக்கோ அதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த 6ன்னு போட்டு இல்ல 9ன்னு போட்டு அங்க இருந்து பார்த்தா 9, இங்க இருந்து பார்த்தா 6ன்னு சொல்லுவாங்கல்ல. என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? இல்ல கொட்டாங்குச்சியில குடுக்கறது தான் சிறப்பு அப்படின்னீங்கன்னா உங்ககிட்ட டைரக்டர்ஸா இல்ல எடுத்தாங்கல்ல, மண்ணை காப்ப பொண்ணை காப்ப திண்ணைய காப்ப வீட்டை காப்ப கூரைய காப்போம்னு. ஏன் ஓடல? ஏன் ஓடல? ஸ்கிரிப்ட் சரியில்லை, டைலாக் சரியில்லை, மொத்தத்துல சரியில்லை. எங்க மாரி செல்வராஜ் ரொம்ப அழகா சொன்னார்ல, புழுதியில புரண்டாலும் உச்சிக்கு போயிருக்கிறான், வந்தா கட்டி வெயில எல்லாம் சமம் தான்ல. இந்த சமம்னு சொல்ற வார்த்தையே உங்களால சமமா ஏத்துக்க முடியல. அதுதான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையை கொடுக்குது. உங்களுக்கு எம்பிட்டு பிரச்சனை இருந்தாலும் எத்தனை பேர் வந்து எப்படி எப்படி எல்லாம் பேசினாலும் நான் பட்ட கதையும் கெட்ட கதையும் என்னை வச்சு நீங்க சுட்ட கதையும் சாகர வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்னு மாரி செல்வராஜ் அண்ணன் சொல்லியிருக்கிறாரு. அட நான் என் கதையை சொல்றேன்னு ஏப்ப சாப்பையெல்லாம் சொல்லலைங்க. ஒரு படத்துக்கான அத்தனையும் வச்சு எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி என்ன சொல்ல வந்தாங்களோ அத மட்டும் சொல்லி இன்னொரு விஷயத்திலையும் அந்த வழிய கொண்டு வந்திருக்கிறாங்க. இசை இசை கருப்பி என் கருப்பி கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட குட்டி வாருங்க. குச்சுக்குள்ள கடந்த சனம், கோணி சாக்குல சுருண்ட சனம், பஞ்சம் பசி பார்த்த சனம், படையிருந்தும் பயந்த சனம். எங்க வழிய யாரா சொல்லுவா? இப்படித்தான் வரும். படை இருந்தும் பயந்த சனம். அந்த சனம் முத முறையா படம் எடுத்தா எங்க குரலை தானே சொல்லும். இத சொன்னா நம்பலையாமா? யார் தெரியுமா? பாதவத்தி நம்பலையாமா. பாதவத்திய நம்ப சொல்றாரு நம்ம அண்ணன். அப்படி நம்பாத பாதவத்திக்கு இப்ப தீ கொளுத்தி தீ கொளுத்தி தீ கொளுத்தி இருக்காரு. அந்த தீ கொளுத்தியில அண்ணன் காமிச்சது என்ன தெரியுமா? ஒரு ஃப்ளூட் இல்ல இல்ல, அது புல்லாங்குழல். இது வரைக்கும் எல்லாரும் கொடுத்த அந்த புல்லாங்குழல் இசை நம்மள சினுங்க வைக்கும், ஒரு மாதிரி ரசிக்க வைக்கும், அப்படியே கண்ணை மூடி லயிக்க வைக்கும். உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் துட்டிச்சு நிக்க வச்சு பாத்திருக்கீங்களா? பறை இசை பண்ணிட்டு இருந்ததை முத முறையா புல்லாங்குழலை பண்ண வச்சது எங்க அண்ணன். இந்த புல்லாங்குழல் இசை பேசும் பேசும் பேசிக்கிட்டே இருக்கும். மாரி செல்வராஜ் சாகும் வரை அல்ல, மாரி செல்வராஜுகள் உருவாக்கிட்டே தான் இருப்பாங்க. அது வரைக்கும் இந்த இசை பேசும், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.